ஓம் சக்தி. உன் மனதைப் போலவே எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பது உன்னுடைய தவறு என் பிள்ளையே. உன் மனதில் இருக்கும் எண்ணங்களைப் போல மற்றவர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது உன்னுடைய கருத்தாக இருந்தால் மிக பெரிய பிழை அது உன்னுடையதாக இருக்கும் என் பிள்ளையே. ஏனென்றால் இங்கே இருக்கும் அனைவருமே உள்ளொன்று புறமொன்று வைத்துக் கொண்டுதான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே. ஒரு சில நேரத்தில் நீ கூட அப்படித்தான் இருக்கிறாய். எப்போதும் எதிரே இருப்பவர்களின் பிழைகள் மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறதே ஒழிய உன்னிடமும் சில குறைகள் இருக்கிறது என்பதை நீ எப்போது தெரிந்து கொள்கிறாயோ அன்று நீ ஞானியாகப்படுவாய். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது அத்தனையும் தெளிவாக உன் கண்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் எல்லாவற்றிலும் நீ சரியாகத்தான் இருக்கிறாய். இந்த எதிர்மறை ஆற்றல் ஒரு சில இடத்தில் உன்னையும் தவறு செய்ய தூண்டித்தான் விட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மனதளவில் மிகவும் இளகிய மனம் கொண்ட உன்னை உன் தெய்வங்கள் அத்தனையும் விரும்பிக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. தெய்வம் உனக்கு துணையாக இருக்கிறது என்பதை நீ புரிந்திருக்கிறாய். சில காலங்களால் உனக்கு நடந்தவைகளில் ஒரு சில நன்மைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். தெய்வம் இந்த நேரத்திற்கு இல்லை என்றால் நீ இருக்கும் இடத்தில் புல் முளைத்திருக்கும் என் அன்பு பிள்ளையே. தங்கமே, பார்ப்பவர்களையெல்லாம் நலம் விசாரிப்பாய். கண்களில் கண்டவுடன் நன்றாக இருக்கிறாயா என்று விசாரிப்பாய். உணவு அருந்தினாயா என்று கேட்பாய். யாரை பார்த்தாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி அன்பாக பண்பாக பேசி பழகும் உன்னிடம் ஏன் இப்படி அரக்கர்களாக நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் எனக்கும் புரியாமல் இருக்கிறது. பிள்ளையே, நம்பியவர்கள் ஏமாற்றத்தோடு உனக்கு ஒரு விஷயத்தை தரும்போது உன் மனம் எப்படி பாடாய் படுகும் என்பதை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நம்பிக்கை என்பது நம்பிக்கை துரோகத்திற்கு மாறும்போது, உன் கண்கள் கலங்கும் போது அப்போது என் கண்களும் கலங்கிக் கொண்டுதான் இருக்கிறது.
வாழ்வில் தோல்விகளையே பார்த்து கொண்டிருக்கும் உனக்கு வெற்றிகள் என்பது எட்டாத கனியாகத்தான் இருக்கிறது. அது எட்டி பிடிக்கும் இடத்தில் இருந்தாலும் அது உனக்கு எட்டாமல் இருக்கிறது. பிடிக்கும் தூரத்தில் இருந்தாலும் கைக்கு எட்டாமல் இருக்கும் கனியை பார்த்து நீ வலியோடு அழுது கொண்டுதான் இருக்கிறாய். என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா? என்னோடு சேர்த்து என் பிள்ளைகளும் இந்த வாழ்க்கையைத்தான் வாழ வேண்டியதாக மாறிவிடுமா? ஏன் இப்படி இருக்கிறார்கள்? என்னை வயிறெறிய வைத்து பார்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? என் உடன் பிறந்தவர்களும் அப்படித்தான். அவர்களெல்லாம் கூட்டாக சேர்ந்து கொண்டு என்னை தனியாக ஒதுக்கி வைத்து என் வேதனைகளை பரிமாறிக்கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். நான் இவர்களுக்கு என்ன செய்தேன்? இல்லை, என் பிள்ளைகள் தான் இவர்களுக்கு என்ன செய்தது? ஏன் என்னையும் என் பிள்ளைகளையும் விரோதமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? இவர்களுக்கு நல்லதைத்தானே நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னால் முடிந்த வரைக்கும் நல்லதை நினைத்துத்தானே வாழ்ந்தேன். ஏன் என்னை வைத்தெரித்து வேடிக்கை பார்க்கிறார்கள் என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உடன் பிறந்தவர்கள்தான் இப்படி இருக்கிறார்கள் என்றால் கட்டிய உறவில் என்னை பழிவாங்க துடித்துக் கொண்டிருக்கிறார்களே. உடன் பிறந்தவர்களே இப்படி என்றால் அடுத்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? உன் வாழ்க்கை இப்போது இப்படித்தானே போய்கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, வலிகளோடும் வேதனைகளோடும் சிந்தனையோடும் நீ போகக்கூடாத வழியில் தடுமாறி தடுமாறி போய்கொண்டிருக்கிறாய். நீ போக வேண்டிய வழியை உன் கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்கிறேன், வருத்தப்படாதே. உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாற்றத்தை காணும் என் பிள்ளையே. அசுர வேகத்தில் வந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளை நான் ஒழித்து கட்டுவேன். அதே அசுர வேகத்தில் நன்மைகளை உனக்கு வரச் செய்வேன். அன்பு பிள்ளையே, இன்று இப்போது உன்னை காண ஏன் வந்தேன் தெரியுமா? எங்கு பார்த்தாலும் வாய் நிறைய பேசுவாய், வாய் நிறைய அன்போடு விசாரிப்பாய். நன்றாக இருக்கிறாயா? நன்றாக சாப்பிட்டாயா? வாழ்க்கை எப்படி இருக்கிறதம்மா என்று நீ அன்போடும் பண்போடும் பேசும் ஒருத்தி உனக்காக ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு வந்து தருவாள், இது கோவில் பிரசாதம் என்று. வாங்கி விடாதே பிள்ளையே, அதில் கலக்கங்களை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கலந்து கொண்டு வருகிறாள். வாங்காதே, வாங்கி பருகி விடாதே, உன் பிள்ளைகளுக்கு யாருக்கும் கொடுத்து விடாதே. ஜாக்கிரதை, எச்சரிக்கை பதிவு இது. நீ நினைப்பது போல் இங்கே யாரும் இல்லை. அஜாக்கிரதையாக இருக்காதே, ஜாக்கிரதையாக இருந்து இனிமேலாவது உன் வாழ்வை காப்பாற்று. பிள்ளையே, மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், நீ அலட்சியமாக இருக்கிறாய். உன் தாய் உனக்காக நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் கையில் வைத்து வாங்கிவிட மாட்டாயா என்று காத்திருக்கிறேன் தங்கமே. நன்மைகள் பல உனக்கு கிடைக்க காத்திருக்கிறது. தாமதிக்காதே பிள்ளையே. இந்த அன்னையின் வார்த்தையை ஒரு முறை கேட்டு இதை பயன்படுத்திப்பார். பிறகு உன் வாழ்க்கையில் இருக்கும் எதிர்மறையாற்றலும் செய்வினையையும் ஒழிப்பதற்கு உன் கரம் கோர்த்து நிற்கும் இந்த தாயின் சக்தியை பார். ஓம் சக்தி. நன்றி.